நீங்கள் கேட்குற கேள்வி தப்பான கேள்வி கேட்குறீங்க. குழப்பம்னு எதுக்கு சொல்கிறீங்க? அவர் சொன்னதே வந்து அழுத்தம் கொடுத்தாருன்னு சொல்கிறாருங்க.
அவர் சொல்லியிருக்காரு.
அப்புறம் குழப்பம்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் குழம்பு இருக்கிறீங்க.
இல்ல, அழுத்தம் குழப்பம்.
அர்ஜுன் அழுத்தம் கொடுக்குறாருன்னு சொல்கிறாரு. நான் அப்படி அழுத்தம் கொடுக்கல. என்ன பொறுப்பு? அழுத்தம் கொடுக்கல, அவ்வளோதான் விஷயம். அதாவது 2001 சட்டமன்ற உறுப்பினராக மங்களூர் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று சகோதரர் திருமாவளவன் சட்டமன்றத்துக்கு வந்த பொழுது அவருக்கு பக்கத்து சீட்டு நான். அன்னையிலேருந்து எனக்கும் அவருக்கும் நட்பு என்பதை தாண்டி ஒரு சகோதர பாசத்தோடு என்கிட்ட பழகக்கூடியவர் எந்த காலகட்டத்திலும். சில நேரங்கள் இடைப்பட்ட காலங்களில் எதிர்முகாம் என்ற நிலை எடுத்த பொழுது கூட அவர் என்னிடம் நல்லா பேசிட்டு இருப்பார் எப்பயுமே. அப்படி ஒரு நல்ல ஒரு சகோதரன், நல்ல ஒரு நட்புக்குரியவர் தான் அவர். ஆனால் அவர் என்கிட்ட வந்து பேசுகிறாருன்றதாலே நான் அழுத்தம் கொடுத்துன்ற பொருள் இல்லை. அப்படி அழுத்தம் கொடுக்கவும் இல்லை, அது அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆதவ அர்ச்சனா விலகல் மூலமா இப்ப திமுக ஓரளவுக்கு.
ரெண்டாவது வந்து அவர் வந்து அழுத்தம் கொடுத்து அதனால தான் இல்லை, அவரே ஒரு நல்ல ஒரு அறிவாளி, அரசியல் நல்ல தொலைநோக்கு பார்வை உள்ளவர், அரசியலை பற்றி நன்கு புரிந்து கொண்டவர். அவருக்கு இன்னொருத்தெல்லாம் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் சுயமாக எந்த முடிவு எடுப்பதற்கு அந்த அரசியல் கட்சியில் அவருக்கு உண்டு. அவர் தான் அந்த நிறுவன தலைவர். எந்த முடிவும் எடுக்கலாம் முடியாது. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஏவாவேலு வந்து அழுத்தம் கொடுக்குறாருன்னு சொன்னால் நான் வந்து அவர்கிட்ட பழகிறதுக்கு நான் 2001 நான் பழகி கொண்டிருக்கிறேன். அதுக்கான ஆதவ் அர்ஜுனா கிட்ட போய் பர்மிஷனாக கேட்க முடியும். நான் அப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்றத்துக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவில்லை.